அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது குரு பகவானை இந்த மந்திரம் சொல்லி வணங்கி வந்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் கூட குழந்தை பாக்கியம் கிடைக்க குரு பகவானோட அருள் வந்து கிடைக்கும். இந்த குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் வீட்லேயும் நிறைவான செல்வங்கள், நம்ம செய்கிற தொழிலில் முன்னேற்றம் தருவதற்கும் இந்த குரு பகவான் வந்து நமக்கு அருள் புரிவார். குரு பகவான் சொன்னால் ஆசிரியர் மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு வரக்கூடிய பிரச்சனை, நோய் எதுவாக இருந்தாலுமே அதையுமே தீர்த்து வைக்கக்கூடிய அருள் வந்து இந்த குரு பகவான்கிட்ட இருக்குது. குரு பகவானை நாம் வியாழக்கிழமை நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து தானியங்களை வச்சு நாம் இந்த குரு பகவானை மனசார வேண்டி வந்தோம் அப்படின்னா நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவ தம்பதிகள் கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு குரு பகவான் அருள் புரிவார். குழந்தை பாக்கியம் அருள் கிடைக்கக்கூடிய மந்திரம் ஓம் வருஷத்வஜாய வித்மஹி குரோணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயா. ஓம் வருஷபத்வஜாய வித்மஹி குரோணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயா. ஓம் வருஷத்வஜாய வித்மஹி குரோணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரசோதயா. இதுதான் குரு பகவானோட அருள் கிடைக்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை மனசில் நினச்சி நம்மளோட வேண்டுதலையும் மனசில் எண்ணி குரு பகவானை மனசார இந்த மந்திரம் சொல்லி வணங்கணும். இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ அற்புதம் இருக்குது. குரு பகவான் நமக்கு வாழ்க்கையில் தரக்கூடிய அனைத்து கஷ்டங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நமக்கு செல்வ செழிப்பும் சந்தோஷத்தையாக திருப்பி தரக்கூடிய அருள் வந்து குரு பகவானுக்கு உண்டு. இந்த குரு பகவான் நமக்கு ஆசிரியராக எப்போவுமே நம்ம கூட இருந்து நமக்கு உதவி செய்வார். இந்த குரு பகவானை நாம் வாரம் எல்லா வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு மனசார வேண்டி வழிபட்டு வந்தால் நம்ம வீட்லேயும் சரி நாமும் சரி செல்வ செழிப்போடும் ஆரோக்கியத்தோடும் நம்ம வாழ முடியும். அதுக்கு குரு பகவான் அருள் புரிவார். இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். உங்கள் தெரிஞ்ச ஏதாவது ஃப்ரெண்ட்ஸோ யாராவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் குரு பகவான் போற்றி போற்றி. நன்றி. இன்னொரு தகவலோட நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வரேன். Thank you.